ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி செஞ்சுருக்கேன். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லி. இட்லி கூட இந்த சட்னியை சுட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு 1.5 ஸ்பூனுக்கிட்ட உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து எது வேணுமோ எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறாமல் நல்லா பொன்னிறமாக அதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். ஒரு அரை ஸ்பூனு மல்லி சேர்த்துக்கலாம். வர கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா பொன்னிறமாக இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயிலேருந்து அரித்து ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அதே எண்ணெயில் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி சேர்த்துக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாயை இது போல் உடச்சி சேர்த்துக்கணும். முழுசாக சேர்த்தோம்னா வெடிக்கும், உடச்சி சேர்த்துக்கணும். ஒரு சின்ன சைஸு புளியை சேர்த்துக்கணும். ஒரு 2 கையளவு புதினா தழையை எடுத்து அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வதக்கிக்கலாம். அதில் அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ஓரளவு வதங்கின பிறகு புதினா தழையை சேர்த்துக்கலாம். கூடவே மல்லித்தழையும் அது போல் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கையளவு மல்லித்தழையை அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் வதக்க தேவையில்லை, ஓரளவுக்கு வதக்கினா போதும். ஓரளவு வதங்கிடுச்சு நல்லா. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். வதக்கி வச்ச மல்லித்தழை, புதினாத்தழை, பச்சை மிளகாய் எல்லாமும் சேர்த்து இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக மல்லி எல்லாமே வதக்கி எடுத்தோம். அதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த சட்னியை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் குறை குறைப்பாகவே இருக்கணும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அந்த தாளிப்பை இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். ஒரு சூப்பரான புதினா சட்னி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூடான இட்லி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.